அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் பார்க்க இருக்கிற பகுதி PGTRB அகரவரிசையில் முதல் 200 வினாக்களை பார்த்துருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கி நாம் பார்க்குறோம். 201. ஐங்குறுநூற்றில் கடவுள் வாழ்த்து பாடலை பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார் அவர்கள். ஐங்குறுநூற்றில் பழைய உரை உள்ள பாட்டு 469 பாடல்கள். ஐங்குறுநூற்றை முதலில் பதிப்பித்தவர் உவேசா அவர்கள். ஐங்குறுநூற்றை தொகுத்தவர் புலத்துறை முற்றை கூடலூர் கிழார் அவர்கள். ஐங்குறுநூற்றை தொகுப்பித்தவர் யானை கட்சிய மாந்தரேஞ்சல் இரும்பொறை. ஐங்குறுநூறு அடிவரையறை 3 அடி சிறுமை 6 அடி பெருமை கொண்டது. ஐங்குறுநூறு பாவகை அகவற்பா. ஐங்குறுநூற்றுக்கு உரை எழுதியவர் அவ்வை துரைசாமி பிள்ளை. ஐந்திணை 70 நூலின் ஆசிரியர் மூவாதையார் அவர்கள். ஐந்திணை 50 மாறன் பொறையனார். ஐந்திலக்கணம் கூறும் தமிழ்நூல் வீரசோழியம். ஐந்திரம் இந்திர வியாக்கரணம் என்னும் சமஸ்கிருத இலக்கண நூல். ஐரோப்பிய நாடக அங்கங்கள் 5. ஒட்டக்கூத்தருக்கு வழங்கப்பட்ட விருது காலம். உருசி சிச்சிபெரா எனும் கிரேக்க சொற்களின் தமிழ் திரிபுகள் அரிசி, இஞ்சி, வேர். ஒரு கொலை ஒரு பயணம் ஆசிரியர் சுஜாதா. ஒரு நாள் என்ற நாவல் ஆசிரியர் கானா சுப்பிரமணியன். ஒரு புளியமரத்தின் கதை நாவலாசிரியர் சுந்தர ராமசாமி. ஒரு மண்ணின் தமிழ் பற்றை மையமாக கொண்டு எழுதப்பட்ட நூல் குலோத்துங்க சோழ நூலா. ஒருபடி சோறு சிறுகதை நூலின் ஆசிரியர் தா. ஜெயகாந்தன். ஒரு மனிதனின் கதை நாவல் ஆசிரியர் சிவசங்கரி. ஒருமலை இழந்த திருமா உண்ணி நற்றிணை பாட்டில் வரக்கூடிய பாடல் வரி. ஒற்றை ரோஜா சிறுகதை ஆசிரியர் கல்கி. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் ஆசிரியர் திருமூலர். ஓங்கிய சிறப்பின் உயர்ந்த கேள்வி மாங்குடி மருதன் தலைவனாக என கூறுவது புறநானூறு. ஓசை ஒளியலாம் ஆனாய் நீயே என்று பாடியவர் அப்பர் அவர்கள். ஓடா பூட்கை உறந்தை என கூறும் நூல் சிறுபாணாற்றுப்படை. ஓர் இரவு சந்திரமோகன் ஆசிரியர் அறிஞர் அண்ணா. ஓவச்செய்தி மூவா அவர்கள். அவ்வை சண்முகம் நடித்த முதல் நாடகம் சத்தியவான் சாவித்திரி. கங்கை மைந்தன் தருமன். கடல் கண்ட கனவு நாவலாசிரியர் சோமு. கடல்புறா நாவலாசிரியர் சாண்டில்யன். கடைச்சங்கத்தில் இருந்த மொத்த புலவர்கள் 449. கடைச்சங்கத்தை ஆதரித்த அரசர்கள் 49. கடைச்சங்கம் இருந்த மொத்த ஆண்டுகள் 1850. கடைச்சங்கம் இருந்த இடம் மதுரை, இன்றைய மதுரை. கடைதிறப்பு கவிதை நூலாசிரியர் முருகு சுந்தரம்.
கண்டதும் கேட்டதும் நூலாசிரியர் உவேசா. கண்ணதாசன் இயற்பெயர் முத்தையா. கண்ணீர் பூக்கள் கவிதை நூலின் ஆசிரியர் மு. மேத்தா. கந்தபுராணம் ஆசிரியர் கச்சியப்ப சிவாச்சாரியார். கபிலர் பாரி அவைகள புலவர். ஔவைக்கு அதியமான். பிசிராந்தியார் கோப்பெருஞ்சோழன் இவங்களாம் நட்பு சொல்லக்கூடிய நூல் புறநானூறு. கம்பதாசனின் இயற்பெயர் ராஜப்பா. கம்பர் தம் நூலுக்கிட்ட பெயர் ராம அவதாரம். கம்பராமாயணத்தை முதலில் பதிப்பித்தவர் திரு வேங்கடசாமி முதலியார் அவர்கள். கம்பரை ஆதரித்தவர் சடையப்பட். கம்மாள வாத்தியார் என அழைக்கப்பட்டவர் முத்து வீரோபாத்தியாயர், முத்துவீரியம் எழுதியவர். கமலாம்பாள் சரித்திரம் நாவலாசிரியர் ராஜமையர். கயக்கரு மாக்கள் கடிந்தனர் கேளாய் மணிமேகலையில் இடம்பெறக்கூடியது. கைலை கலம்பகம் பாடியவர் குமர குருபரர் அவர்கள். கரந்தை ஆதி ஆநிரை மீட்டல். கரித்துண்டு நாவலாசிரியர் மூவா அவர்கள். கரிப்பு மணிகள் நாவலாசிரியர் ராஜம் கிருஷ்ணன். கருணாமிர்த சாகரம் எனும் இசை இலக்கண நூலாசிரியர் ஆபிரகாம் பண்டிதர் அவர்கள். கருப்பு மலர்கள் நா. காமராஜன். கல்கியின் முதல் நாவல் விமலா. கலம்ப உறுப்புகள் மொத்தம் 18. கலம்பகம் பாடுவதில் வல்லவர் இரட்டையர்கள் தான். கல்வெட்டு ராமதேவர் என்னும் குறிப்பிடப்படுவோர் சேக்கிழார் பெருமான். கலித்தொகை குறிஞ்சிக்களி பாடியவர் கபிலர் 29 பாட்டு. களியில் நெய்தல் களி நல்லந்துவனார் 34 பாட்டு. கலித்தொகையில் பாலைக்களி பாலைப்பாடிய பெருங்கடுங்கோ அரசனை பற்றி 29 பாட்டு. மருதுக்களி மருதநல நாகனார் 35 பாட்டு. கலிங்க ராணி நாடகாசிரியர் அறிஞர் அண்ணா. கலித்தொகை பரிபாடல் தவிர பிற நூல்கள் அமைந்த பாவகை ஆசிரிய பாவாகும். கலித்தொகையும் பரிபாடலும் தவிர மற்றது எல்லாமே ஆசிரிய பாவல் அமைந்தது. கலித்தொகைக்கு உரை எழுதியவர் நச்சினார்க்கினியர். கலித்தொகையில் இடம்பெற்றுள்ள பாடல் மொத்தம் 150. கலித்தொகையில் உள்ள பா கலிப்பா. கலித்தொகையில் கடவுள் வாழ்த்து பாடலை பாடியவர் நல்லந்துவனார் அவர்கள். கலித்தொகையின் அடிவரையறை 11 அடி சிறுமை 80 அடி பெருமை கொண்டது. கலித்தொகையின் ஓசை துள்ளல் ஓசை. கலித்தொகையை நல்லந்துவனார் கலித்தொகை என பதிப்பித்தவர் சீவை தாமோதரனார். கலித்தொகை தொகுத்தவர் நல்லந்துவனார். கலிப்பாவின் ஓசை துள்ளல் ஓசை. களி முல்லைக்களி பாடியவர் சோழன் நல்லூருத்தனார் 17 பாட்டு. கவரி வீசிய காவலன் சேரமான் தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை. கவிஞர் துறைவனின் இயற்பெயர் எஸ். கந்தசாமி. கவிஞர் மீராவின் இயற்பெயர் மீ. ராஜேந்திரன். கவிமணி மொழிபெயர்த்த ஆசிய ஜோதி light of Asia, light of Asia. Kavimani மொழிபெயர்த்த உமர்கயாம் பாடல்கள் மொழிபெயர்ப்பு உமர்கயாம் ரூபாய்த் பாரசீக மொழியில் இடம்பெற்றது.
கவியின் கனவு ஆசிரியர் எஸ்.டி. சுந்தரம். கவிராட்சசன் ஒட்டக்கூத்தர். கவிராஜன் கதையாசிரியர் வைரமுத்து. கற்றறிந்தார் ஏற்றும் களி. கனகாம்பரம் சிறுகதை தொகுப்பு ஆசிரியர் குப்ப ராஜகோபாலன். கனகை எழுதியவர் க. அரங்கசாமி. கன்னட மொழியின் முதல் நாவல் கவிராஜ மார்க்கம். கன்னர் சுவை தரும் தமிழி நீ ஒரு பூக்காடு நானோர் தும்பி என்று பாடியவர் பாரதிதாசன். கன்னிமாடம் நாவலாசிரியர் சாண்டில்யன். காக்கை பாடினத்தின் வழிநூல் யாப்பருங்கலம். காஞ்சிபுராணம் ஆசிரியர் சிவஞான முனிவர். காந்திபுராணம் நூலாசிரியர் அசலாம்பிகை அம்மையார் அவர்கள். காந்திய கவிஞர் நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை அவர்கள். காய்ச்சன வலிது முதல் காய்ச்சனை வலி மன்னனுடைய காலம் கடைச்சங்க காலம். காரி கழும் காரிக்குருவியா. காரிகை என பெயர் பெறும் யாப்பு வகை கட்டளை கலித்துறை. காளிவள்ளல் என அழைக்கப்படுவர் ஞானசம்பந்தர். காலக்கவி காளமேகம். காளமேக புலவரின் இயற்பெயர் காளமேகம்தான். காளமேக புலவரின் இயற்பெயர் காளமேகம். கிரௌஞ்சம் என்பது பறவை. கிரேக்கத்திலிருந்து புதிய ஏற்பாட்டை மொழிபெயர்த்தவர் தெமலோ 1750. கில்லாடி என்னும் சொல்லின் மொழி மராத்தி. கீழெண்கள் எனப்படுபவை ஒன்றிற்கும் கீழ்ப்பட்ட பின்ன எண்கள் தான் கீழெண்கள். குட்டி தொல்காப்பியம் தொன்னூல் விளக்கம். குடவோலை தேர்தல் முறையை கூறும் நூல் அகநானூறு 77வது பாடல். குண்டலகேசியில் கிடைத்த பாடல்கள் எண்ணிக்கை 72. குணவீர பண்டிதர் ஆசிரியர் வச்சணந்தி முனிவர் அவர்கள். குதிரைப்படையின் மற்ற மாண்பினை கூறல் குதிரை மரம். குலசேகர ஆழ்வார் பிறந்த ஊர் திருவஞ்சிக்களம். குரட்டை ஒளி மூவா அவர்கள். குறிஞ்சிக்கிழவன் முருகன். குறிஞ்சி தேன் ஆ பார்த்தசாரதி. குறிஞ்சிப்பாட்டு கபிலர். குறுந்தொகை கடவுள் வாழ்த்து பாடலை பாடியவர் பாரதம் படை பெருந்தேவனார் அவர்கள். குறுந்தொகைக்கு உரை எழுதியவர் பதிப்பித்து உவேசா. குறுந்தொகை பாடல்கள் 400. குறுந்தொகை எந்த பொருளுக்கு அதிக முக்கியத்துவம் கொண்டதுன்னா உரிப்பொருள் தான். குறுந்தொகையில் 9 அடி சிறுமை, 12 அடி பெருமை இல்லை. குறுந்தொகை 9 அடிகளால் அமைந்த பாடல் 307, 309 பாட்டு தான். குறுந்தொகை பாடல் அடிகளால் இடம்பெற்ற புலவர்கள் 18 பேர். குறுந்தொகையில் பாடல் அடியால் பெயர் பெற்றவர்கள் குப்பை கோழியார், காக்கை பாடினார், செம்புலவையர் நீரார். குறுந்தொகையில் யாருடைய பாடல் அடிகள் வரலாற்றுச் செய்திகள் உள்ளதுன்னா பரணருடைய பாட்டு தான். அடிவரையிற 4 அடி சிறுமை, 8 அடி பெருமை கொண்டது. மொத்த பாட்டு 440.
குறுந்தொகையை தொகுத்தவர் உப்பூரி குடிகளார் மகனார் உருத்திர சன்மன். இல்லை, குறுந்தொகை மொத்த பாட்டு 400 பாட்டு தான் நினைக்கிறேன். குறுந்தொகை 400 தானே. குறுந்தொகை தொகுத்தவர் உப்பூரி குடிகளார் மகனார் பூரிக்கோ அவர்கள். இல்லையே, தப்பாக இருக்குது, பூரிக்கோ தான். குறுந்தொகை தொகுத்தவர் பூரிக்கோ, அவ்வளோதான். குறுந்தொகை பாடிய புலவர்கள் எண்ணிக்கை 205. கூத்துக்களை பற்றி கூறிய உரையாசிரியர் அடியார்க்கு நல்லார். கூழங்கை தம்பிரான் உரையெழுதிய நூல் நன்னூல். கைநிலை பாடியவர் புல்லங்காடனார். கைவல்ய நவநீதம் எழுதியவர் தாண்டவராயர். குங்குதீர் வாழ்க்கை இறையனாருடைய பாட்டு. கொங்கு நாடு நூலாசிரியர் புலவர் குழந்தை. குடிமுல்லை கவிதை வாணிதாசன். கொற்றவல்லை உலக்கைப்பாட்டு. கோகிலாம்பாள் கடிதம் மறைமலை அடிகள். கோவூர்கிழார் நூலாசிரியர் கு திருமேனி. சகாராவை தாண்டாத ஒட்டகங்கள் நா. காமராஜன். சங்க அகப்பாடல்கள் வரலாற்று குறிப்புகள் அதிகமாக குறிப்பிடும் புலவர் பரணர் தான். சங்க இலக்கிய நூல்களை அழைக்கும் விதம் 18 மேற்கணக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சங்க இலக்கியங்கள் 10 பாட்டு 8 தொகை தான். சங்க இலக்கியம் மொத்த பாட்டு 2368 பாட்டு. சங்க இலக்கியம் காணப்படும் சங்கம் பற்றிய பெயர்கள் புனர்கூட்டு தொகை கழகம் தமிழ்நிலை. சங்ககால மனைமுறை விளக்கக்கூடியது அகநானூற்றில் தான் 86 136வது பாட்டு. சங்க யாப்பு 5-6 நூற்றாண்டுகளில் தோன்றிய யாப்பிலக்கண நூல் தான் சொல்லுது. சங்கத்தமிழ் மூன்றும் தா பிற்கால ஔவையார் அவர்கள். சங்கத்தை குறிக்கும் சொல் தமிழ்நிலை என்ற தமிழ்நிலை ரா. ராகவையங்கார். சங்க புலவர்களுக்கான தனி கோயில் உள்ள ஊர் மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில். சங்கப்பாடல் இயற்றவர்களில் அரசர்கள் 25 பேர், பின்பார் புலவர்கள் 30 பேர். சங்கப்பாடல்களை மிக நீண்ட பாடல் மதுரை காஞ்சி தான் 788 82 அடிகளை கொண்டது. சங்கப்பாடல்கள் மிக குறைவான அடியலை 3 அடி சிறுமை 6 அடி பெருமை கொண்ட ஐங்குறுநூறு. சங்கம் ஒன்று மட்டும் நிலவியது என்றவர்கள் VR Ramachandran, K. A. Neelakanta Sastri அவர்கள். சங்கரதாஸ் சுவாமிகள் முதல் முதல்ல தஞ்சையில் தான் அரங்கேற்றிய நாடகம் சித்ராங்கி விலாசம். சடகோபன் என அழைக்கப்பட்டவர் தான் நம்ம நம்மாழ்வார் அவர்கள். சதாவதானம் என்றழைக்கப்படும் புலவர் செய்குதம்பி புலவர் சதாவதானம். சதுரகராதி வீரமாமுனிவர். சந்த கவிமணி பட்டம் பெற்றவர் கவிஞர் தமிழழகன். சந்திரமோகன் நாடகாசிரியர் அறிஞர் அண்ணா. சமணர்கள் மதுரையில் நிறுவிய சங்கம் வச்சிரநிதி சங்கம். சமரச சன்மார்க்க சபை நாடக சபை தொடங்கியது 1914. சமஸ்கிருதம் எழுதப்படுகின்ற மொழியான காலம் கிபி 3 குப்தருடைய காலம். சரஸ்வதி அந்தாதி கம்பர் அவர்கள். சர்வ சமய கீர்த்தன பாடியவர் மாயூரம் வேதநாயக பிள்ளை. சவலை வெண்பா குறிப்பிடும் முதல் நூல் பாப்பாவினம்.
சாகுந்தலம் மொழிபெயர்த்தவர் மலைமறை அடிகள் அவர்கள். சிதம்பரம் செய்யுள் கோவை குமரகுருபரர். சிதம்பர பாட்டியல் நூல் பரஞ்சோதி முனிவர் அவர்கள். சிலப்பதிகார ஆராய்ச்சி நூலாசிரியர் வேசு சுப்பிரமணியாச்சாரியார். சிலம்புகூறும் கொட்டி சேதம் கேரள கதகளி தான் சொல்கிறாங்க. சிவக்கொழுந்து தேசிகர் ஆதரித்த வள்ளல் சரபோஜி மன்னர் அவர்கள். சிவஞான முனிவர் இயற்பெயர் முக்காலலிங்கர். சிவந்தெழுந்த பல்லவன் பிள்ளைத்தமிழ் படிக்காசு புலவர் அவர்கள். சிவப்பிரகாச சுவாமிகள் பிறந்த ஊர் தாளை நகர். சிவப்பு ரிக்ஷா சிறுகதை தி ஜானகிராமன். சிவபெருமான் திருவிளையாடல் எண்ணிக்கை 64. சிவயோகத்தில் அமர்ந்த யோகி திருமூலர். சிற்றதிகாரம் நன்னூல். சிற்றிலக்கியங்கள் வேறு பெயர் பிரபந்தம். சிறிய பெருந்தகையார் திரு ஞானசம்பந்தம். சிறுகதை மஞ்சரி சிறுகதை தொகுப்பின் ஆசிரியர் எஸ். வையாபுரி பிள்ளை. சிறுபஞ்சு மூலம் ஆசிரியர் காரியாசான். சிறுமுதுகுறைவி கண்ணகி. சின்ன சங்கரன் கதை பாரதியார். சின்னூல் நேமிநாதம். சீகன் பால்கு தமிழகம் வந்தது 1705இல். சீகாழி கோவை அருணாச்சல கவிராயர். சீதக்காதி செய்குதம்பி செய்யது காதர் மரைக்காயர் தான் சீதக்காதி. சீர்திருத்தம் அல்லது இளமை விருந்து திருவிக்கா. சிராபுராணம் உமறுப்புலவர். சீனத்து பரணி 1975. சுக்கிர நீதி வடமொழி நூலை தமிழ்படுத்தியவர் மு. கதிரேச செட்டியார் அவர்கள். சுகுண சுந்தரி நாவலாசிரியர் வேதநாயகர். சுந்தரர் திருமணத்தை தடுத்தாட்கொண்டவர் சிவன். சுமைதாங்கி ஆசிரியர் நா. பாண்டுரங்கன். சுயசரிதை நாவலுக்கு முன்னோடியான நூல் முத்து மீனாட்சி. சுரதாவின் இயற்பெயர் ராசகோபாலன். சுவாமிநாதன் தேசிகர் வேறு பெயர் ஈசான தேசிகர் தான் சொல்கிறாங்க. சுஜாதா இயற்பெயர் ரங்கராஜன். சூடாமணி நிகண்டின் ஆசிரியர் மண்டல புரூடர் அவர்கள். செங்கோல் மன்னனை உழவனாக உருவகம் செய்து பாடுதல் மரக்கலவல்லி வாகைத்திணை. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 200 வினாக்கள் பார்த்துருக்கோம். ஏற்கனவே ஒரு காணொலியில் முதல் 200 பார்த்துருக்கோம். இப்போ நம்ம அடுத்த 200 பார்த்துருக்கோம். இதெல்லாமே அகரவரிசை தான் இருக்கும், நீங்கள் பார்த்துருக்கலாம். அடுத்தது ஒரு காணொலியில் அடுத்து ஒரு 200 வினாக்களை பார்க்கலாம். இது எல்லாமே நீங்கள் ஏற்கனவே படித்ததாக இருக்கும். ஒரு திருப்பி பார்க்குறதுக்கு என்ன இருக்குது அப்படிங்கிறத ஒரு அகர வரிசையில் பார்க்குறதுக்கு பயனுள்ளதாக இருக்கும். புதுசாக பார்க்குறவங்களுக்கு இது புது செய்தியாக இருக்கும், படிச்சிங்க. இல்லை ஏற்கனவே படித்தவங்களுக்கு ஒரு திருப்புதலாக இருக்கும், பயன்படுத்திங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இதை பற்றிய இந்த சேனல் பற்றிய செய்திகள் சொல்லுங்கள். புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்துருங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்தடுத்த காணொலிகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்னும் குறைவான நாட்கள் தான் இருக்குது. ஒவ்வொரு பகுதியும் முக்கியமானது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்து படிங்க. நன்றி, வணக்கம். ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி.